புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் புதுச்சேரிய ஒன்றிய அரசு எதுலயுமே கண்டுக்கல என்ற புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல வளர்ச்சி ஏற்படவும் துணை இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஒரு தீர்மானம் போட்டாங்க அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே செய்யல இங்க ஒரு ஐடி கம்பெனி உருவாகணும் எண்ணமே இல்ல அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதலை விழவே விழல இங்க ஒரு அமைச்சர ஊழல் குற்றச்சாட்டுல பதவி விட்டு தீக்கப்பட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தர நியமிச்சு இருநூறு நாள் ஆச்சு இன்னும் அவருக்கு ஒரு இலாக்காவே தரல இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துறதுன்னு அந்த மக்களே சொல்றாங்க புதுச்சேரியோட முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால் மாகே ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே அந்த பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமா கைவிட்ட மாதிரி தான் இருக்குது அடையணும் புதுச்சேரியில இதெல்லாமே மேம்படுத்தணும் புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணும் நீண்ட கால கோரிக்கை புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே தான் சொல்லணும் இந்த திமுகவை நம்பாதீங்க உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறதுதான் வேலையே நான் சொன்ன பள்ளிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிக்கிறோம் புதுச்சேரியும் ஒதுக்க கேட்டுக்கிறோம்